மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவர் வாழ்க்கையிலுமே என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4 திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 அனைவருக்கும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்றேன். இந்த வருடம் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதம் நம் வாழ்வை புரட்டி போட்டு விடுகின்றன. என்ன நடக்கும் என்ன நடக்காது என்ற ஒரு எதிர்பார்ப்பான ஒரு வாழ்வை தான் நம்ம வாழ்வு அமைந்து விடுகின்றது. இன்னைக்கு துன்பப்படுறோம், கஷ்டப்படுறோம், நாளைக்கு இது மாறாதா, ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகரமாட்டோமா, தொழிலில் வாழ்க்கையில என்ற ஒரு போராட்டம் கலந்த ஒரு வாழ்வு தான் இந்த மனித பிறவியாக அமைந்து விட்டது. இருந்தாலும் கூட நம்முடைய முன்னோர்களும் ரிஷிகளையும் காலத்தையும் மாதத்தையும் ஆண்டையும் நமக்கு பிரித்து நம் நலன் பொருட்டை தந்துள்ளார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது இனிய தமிழ் புத்தாண்டு அற்புதமான ஆண்டு தான் இந்த ஆண்டு. காரணம் சித்திரை மாதம், சித்திரை தேரோடும் என்பார்கள். தடைபட்டு போன எந்த காரியமா இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் சித்திரை மாதம். இந்த தமிழ் மாத வருடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, 2025 ஆண்டை பொறுத்த வரைக்கும் விஸ் வா வசு ஆண்டாகத்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஆண்டு தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன், என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூரியன் சரியாக அமைந்து விட்டால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. அவ்வாறு இழக்கின்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையும் சூரியன் அமைத்து தருவான். அதனால் தானே அவனை ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்கின்றோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்த சூரிய பகவான் மேஷத்துக்கு இடம் பெறுகின்றார். மீனத்தில் இருந்து உதாரணமா பார்த்தீங்கன்னா சூரியனின் ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரிய பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பிரவேசிக்கின்ற ஆண்டைத்தான் தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகின்றோம். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம்.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு காலம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த நாள், இந்த நேரம், இந்த காலம் நமக்கு சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும். ஒரு நல்ல மாற்றம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்திப்போம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற இந்த காலம், இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகனுடைய இருப்பையும் நாம் பார்க்க வேண்டும். மீனத்துல பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்சம், சூரியன், புதன் நீச்சத்தில் இருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல பார்த்தீங்கன்னா குரு இருக்கின்றார், மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த இனிய தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. அதாவது ஒரு அற்புதம் நிகழணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கர்மா நல்ல முறையில் அமையலுங்க. அந்த வகையில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் ராசிக்கு ஐந்தாவது ராசியில தான் தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. பிரச்சனைகள், வழக்குகள், கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இது இருக்கவே கூடாதுங்க. என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல பார்த்தீங்கன்னா இந்த நிலை, இந்த நான்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இந்த நான்கும் நமக்கு அமைந்து விட்டாலே கடுமையான போராட்டமான ஒரு வாழ்வு தான் அமையும். பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் இருக்கு, என்னதுல இருக்கலாம், தொழில இருக்கலாம், வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு. அது மட்டும் கிடையாது, வம்பு வழக்குகள் நாம் ஈடுபட்டாலும் நம்ம அறியாமல் சில வம்பு வழக்குகள் நம்மை நெருங்கிவிடும். அந்த வகையில பிரச்சனைகள், வழக்குகள், கடன், கடன் பட்டா நெஞ்சம் போல் கலங்கினார். அந்த கடன் இல்லாத வாழ்வு, கடன் என்பது என்னுடைய அனுபவத்துல பொருளாதார கடன் மட்டுமல்ல, பிறவி கடனும் இல்லாத ஒரு வாழ்வாக அமைய வேண்டும். அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் மிதுன ராசிக்கு இந்த புத்தாண்டு பிறக்கின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாவது ராசியில் இந்த புத்தாண்டு பிறப்பதனால இந்த பிரச்சனைகள், வழக்குகள், கடன் தொல்லையிலிருந்து விடுபடப்படுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மனிதனுடைய வாழ்க்கையில உறவுங்க, தாயும் தந்தையும் ஒரு எல்லை வரைதான். ஆனா அந்த கணவன் மனைவியிடையே அந்யூன்யம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன கோபத்தினால பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான காலமும் இந்த காலம் அமைத்து தரும். குழப்பங்கள் விலகும், மனக்குழப்பம், ஒரு தெளிவில்லாத ஒரு வாழ்க்கை, அந்த குழப்பம் குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் விலகுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த 12ஆம் வீடுன்னு சொல்லுவாங்க. 12ஆம் வீட்டில் அமர்ந்த குரு மே மாசம் 11 முதல் ராசிக்குள்ளேயே வருகின்றார் குரு பகவான். அது மட்டும் கிடையாது, ஜென்ம குரு தடைகளை ஏற்படுத்துவார் அப்படின்னு ஒரு கலக்கத்தோடு இருந்தீர்கள் என்றால் அவற்றை விட்டுவிடலாம். காரணம், அந்த கலக்கம் இல்லாத ஒரு நிம்மதியை தருகின்ற ஜென்ம குருவாகத்தான் அவர் அமைகின்றார். நற்பலன்களையே குரு பகவான் தரக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமைகின்றது. கவலைகள் விலகும், கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு தருணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதியான தருணம் அமையாதா என்ற ஏக்கம் தானே. அந்த கவலைகள் அனைத்துமே விலகுகின்ற அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவாக இருப்பதனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
உடல் நலன் தானே, சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில உடல் நலன் இல்லை, உங்க உடல் நலன் மட்டுமல்ல, கணவன் மனைவி உறவு உடல் நலன் மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். அந்த ஜென்மகுரு எங்க கை வைப்பார்னா அங்கதான் கை வைப்பார். அந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது பூராமே மருத்துவம் சார்ந்த செலவாக மாறும். கொஞ்சம் கவனமா இருந்தால் அதை தவிர்த்து விடலாமே. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 24 பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நிகழ்வு மிதுன ராசிக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. ராசிக்கு கேது 3ஆம் இடம் முன்னேற்றம் தருவார். இதுவரை கேது பகவானால் எந்த விதமான நற்பலனை பெற முடியாமல் இருந்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இனிய தமிழ் புத்தாண்டுல மிதுன ராசிக்கு கேது பகவான் 26ல இந்த ராகு கேது பயிற்சியில ராசிக்கு கேது 3ஆம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு இடமாக அமையும். கேது தைரிய ஸ்தானத்தில் அமருவதனால தன்னம்பிக்கை, தைரியம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு துணிவு. அந்த துணிவு எதுலன்னா வாழ்க்கையில தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல தைரியத்தை தரும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆற்றலையும் மனோதிடத்தையும் கேது ஒருவரே உங்களுக்கு தருவார். சஞ்சலங்கள் நீங்கி தொட்ட காரியங்களில் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலையும் கேது பகவான் அமைத்து தருவார். ராகு ஏப்ரல் 26 முதல் 9ஆம் வீட்டில காரியங்கள் அனைத்தையும் முடித்து தருவார். அதே நேரத்தில் இந்த ராகு கேது பயிற்சியில முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு அமைகின்றது. அதனால அதற்கு இடைப்பட்ட காலத்துல பொறுமையும் நிதானமும் தானுண்டு தன் வேலையுண்டு என்று நிதானமாக இருந்து விட்டாலே போதும், அற்புதமான யோக பலன். ஒரு விஷயத்த சொல்றேங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாமே ஒன்று இருந்தால் ஒன்று இல்லாத நிலைதான் வாழ்வு. ஆனா ஒரு அருமையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டுல பொறுத்த வரைக்கும் கேது மனோ தைரியம் மனோ திடத்தை தருவதோடு ஏப்ரல் ராகுவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் 26 முதல் 9ஆம் வீட்டில் காரியங்களில் இருந்து வந்த தடைகளை எல்லாம் நீக்கி ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான சூழலை நோக்கி நகர்த்தி காட்டுவார். அது இதுவரைக்கும் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்தவர்களும் தலை நிமிர்ந்து வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். மறைந்து வாழ்ந்த வாழ்க்கை, தள்ளி போன சுபகாரியங்கள் அனைத்தையும் உங்களை நோக்கி நெருக்கி தருவதில் ராகுவும் கேதுவும் போட்டி போட்டி கொண்டு உங்களுக்கு நற்பலனை தரப்போகின்றார்கள். சில சவால்களை சமாளிக்கக்கூடிய அற்புதமான தருணமும் இந்த இனிய புத்தாண்டாகத்தான் மிதுனராசிக்கு அமைகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இத்தனையும் ராகு கேது உங்களுக்கு தந்தாலும் கூட சில மறைமுக எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகள் எல்லாம் குடும்பத்திலையும் தொழிலும் இருந்து வர கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தை கடந்த ஆண்டில் அனுபவித்த கஷ்டங்களுக்கெல்லாம் விடை தரக்கூடிய, விடை கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருந்த சனி 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனால நல்ல வருமானம் கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சனி இருக்கின்ற இடம் அற்புதமாக அமைந்து விட்டாலே தொழிலில் கவலைப்பட வேண்டாங்க. அந்த தொழிலை மலமலன்னு கிடுகிடுன்னு உயர்த்தி உன்னதமான நிலையை உட்கார வைக்கின்ற அளவிற்கு, பிறகு மூக்கில் விரல் வைக்கின்ற அளவுக்கு உயர்த்தி காட்டுவார். அது அருமையான தருணம் தானே. அந்த தருணம் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடமான அந்த தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனால நல்ல வருமானம் கிடைக்கும் தொழிலில், வாழ்க்கையில. ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த குரு மே மாத ராசிக்குள்ளேயே வருகின்றார். ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருந்தாலும் கூட வரக்கூடிய ராகு கேது பயிற்சி கேது பகவான் 3ஆம் இடமான தைரியஸ்தானத்துக்கு வருவதனால அற்புதமான மாற்றத்தை பெறுவார்கள். இதுதாங்க. அது மட்டும் கிடையாது, மே மாதம் 18ஆம் தேதி வரை 10ஆம் இடத்தில் இருந்த ராகு நன்மையை வழங்க தொடங்குகின்றார். கவலையே பட வேண்டாம். இந்த புதிய ஆண்டுல 2 கிரகங்கள், இந்த 2 கிரகங்களும் உங்கள் வாழ்க்கையில கை தூக்கி விட போகின்றன. சிந்திய கண்ணீருக்கு பலன் தரப்போகின்றன. நிம்மதியான ஒரு தலனை தரப்போகின்றன. யோக பலனை தரப்போகின்றது. அதுதான் ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரை நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் அமைகின்ற ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. அதுவரை கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஆண்டு ஒரு சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி ஒரு அற்புதமானது. தான தர்மங்கள் செய்வதற்கும் தான தர்மம் செய்த பலனை முழுமையாக பெறுவதற்கும் ஒரு அருமையான ஆண்டாகத்தான் அமைகின்றது. குறிப்பா இந்த 14, அதாவது 16 இந்த மாதம் வருகின்ற, அதாவது 14/4/2025 திங்கட்கிழமை இந்த புத்தாண்டு பிறக்கிறது அல்லவா, தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது அல்லவா. இந்த காலகட்டத்தில் ஒரு அழகான ஒரு பரிகாரம், ஒரு எளிய பரிகாரம் முயற்சித்து பாருங்கள். இது என்னுடைய அனுபவத்தில் இந்த பரிகாரத்தை செய்து இழந்ததை திரும்ப பெற்றதோடு பயமற்ற நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்களை சந்தித்திருக்கின்றேன். இதை பொறுத்தவரைக்கும் ஆண்களை விட பெண்கள் செய்வது சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி, கால் கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக குடிக்கின்ற ஒரு நிலையை இது தரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறை இருந்துக்கணும், இல்லைன்னா பரவாயில்ல வீட்டில் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாங்காய், வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து சாப்பிடணும். இதுதாங்க ஒரு எளிய பரிகாரம்னு சொல்வதை விட என்னுடைய அனுபவத்தில் இது எப்படியும் பார்த்தீங்கன்னா உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கு மட்டுமல்ல, சூரியனுடைய ஆத்மகாரனுடைய முழுமையான அருளை பெற்றுத்தரும். இதை செய்து பார்ப்பீர்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த 2025 தமிழ் புத்தாண்டு பிரச்சனை இல்லாத நிம்மதி தருகிற ஆண்டு. குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த ஆண்டுல பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒருவரே உங்களை தாங்கி நிற்க போகின்றார். ராகு கேது ஒன்றே உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதி தரப்போகிற ஒரு ஆண்டாக அமைவதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பூமிக்கு கீழே 16 அடி ஆழத்துல பிரத்யேகரா தேவிக்கு ஒரு ஆலயம். அந்த அன்னைக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் இந்த தமிழ் புத்தாண்டு இனிய ஆண்டாக, கடந்த காலத்துடைய கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு ஆண்டாக அமையும்.